அண்ணா வணக்கண்ணா. அண்ணா, நீங்கள் பார்க்குற ஸ்விஃப்ட்டு 2011ங்க, ரெண்டு ஓனருங்க. நாலு டயர் 80 செகண்ட்ஸுங்க, இன்சூரன்ஸ் லைவுங்க. வண்டி எல்லாம் சுத்தமாக இருக்குண்ணே. இதோட விலை வந்துங்க 3,80,000 கேட்குறாருங்கண்ணா. பேசிக்கலாங்கண்ணா. எதாவது ஐடியா இருக்கான்னு பாருங்கண்ணா. அண்ணா வணக்கண்ணா. அண்ணா, நீங்கள் பார்க்குற ஸ்விஃப்ட்டு 2011ங்க, ரெண்டு ஓனருங்க. நாலு டயர் 80 செகண்ட்ஸுங்க, இன்சூரன்ஸ் லைவுங்க. வண்டி எல்லாம் சுத்தமாக இருக்குண்ணே. இதோட விலை வந்துங்க 3,80,000 கேட்குறாருங்கண்ணா. பேசிக்கலாங்கண்ணா. எதாவது ஐடியா இருக்கான்னு பாருங்கண்ணா. அண்ணா வணக்கண்ணா. அண்ணா, நீங்கள் பார்க்குற ஸ்விஃப்ட்டு 2011ங்க, ரெண்டு ஓனருங்க. நாலு டயர் 80 செகண்ட்ஸுங்க, இன்சூரன்ஸ் லைவுங்க. வண்டி எல்லாம் சுத்தமாக இருக்குண்ணே. இதோட விலை வந்துங்க 3,80,000 கேட்குறாருங்கண்ணா. பேசிக்கலாங்கண்ணா. எதாவது ஐடியா இருக்கான்னு பாருங்கண்ணா.